ஒரு முறை ராதாரவி பேசும்பொழுது சொன்னார், பருப்பு ஒரு மாநிலத்திலேருந்து வருது, வெங்காயம் ஒரு மாநிலத்திலேருந்து வருது, பூண்டு ஒரு மாநிலத்திலேருந்து வருது, எண்ணெய் ஒரு மாநிலத்திலேருந்து வருது, இது எல்லாம் சேர்ந்தாதான் பருப்பு வடை. ஒரு பருப்பு வடை கூட ஒரு 4 மாநிலம் தேவைப்படுது. இப்போ நான் மட்டும் தனி நான் மட்டும் தனிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டார். ஒரு வகையில் பார்க்கும்போது, ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது சரியாக தான் இருக்குது. இந்த கூட்டாட்சி தத்துவம் இல்லாமல் யாரும் இயங்க முடியாதுங்கிறது தான் உண்மை. பெட்டி கடையில் ஆரம்பித்து பெரிய தொழிற்சாலைகள் வரைக்கும் நான் மட்டும்தான் அப்படின்னீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. நாம் தமிழருங்கிறது ஓகே தான், ஆனால் தமிழனால் உருவாக்கப்பட்டதை மட்டுமே தமிழர்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே எதுவுமே நடக்காது. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவரை நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை எங்கள் தாத்தன், எங்கள் கொள்ளு தாத்தன், எங்கள் கொள்ளு பாட்டன்னு சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் எல்லாரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்கிறது எப்படி தப்பாக இருக்கும்னு எனக்கு தெரில. ஆனால் நேற்று பேசிய நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். நீ எல்லாரும் ஒன்று அப்படின்னா நீ ஏன் தமிழக வெற்றி கழகம்னு வச்ச, உலக வெற்றி கழகம்னு வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அண்மை காலமாக vijay மீது அவர்கள் பாய்கிற பாய்ச்சல் இருக்குல்ல, ஒரு அனகொண்டா வந்து ஒரு ஆட்டுக்குட்டி அப்படி மடக்கி வளைச்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி இருக்குது. தேர்தல் வந்தால் யார் ஆட்டுக்குட்டி யார் அனகொண்டான்னு தெரிஞ்சிடும் நிச்சயமாக. இவங்க அனகொண்டாவா அல்லது அவர் அனகொண்டாவாங்கிறது தெரிஞ்சு போக போகுது. ஆனால் இந்த வார்த்தை தாக்குதல் இருக்குல்ல, அது எல்லை மீறி போகுதுங்கிறது தான் நான் சொல்ல வர்ற விஷயம். அரசியலில் வந்து நாகரிகமான கருத்துக்களை நாகரிகமான முறையில் சொல்லுவது தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நாகரிகமற்ற முறையில் பேசுவதுங்கிறது இதுவரைக்கும் நீங்கள் கொண்டாடிய அண்ணன் தம்பி உறவையே கேலிப்படுத்துகிற மாதிரி, கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ளபடியே இன்றைக்கி சீமானை இவ்வளவு மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னா அவர் எல்லாரையுமே தன்னுடைய தாத்தா பாட்டி வேலுநாச்சியாரை என் முப்பாட்டிம்பார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எங்கள் தாத்தா அப்படிம்பார், எடப்பாடி பழனிசாமியை கூட எங்கள் சித்தப்பான்னு சொல்கிறார். ஸோ அந்த முறையை அப்படி உறவு முறை வைத்து எல்லாரையும் அழைக்கிற ஒரு மனிதனாக அவர் இருப்பதனாலேயே சில பேர் அவரை விரும்புகிறாங்க. பர்றா ஒரு அரசியல் தலைவன் வந்து எல்லாரையும் நேசித்து அப்படி அரவணைச்சு போகிறாரு அப்படின்னு அவரை விரும்புகிறாங்க. திடீர்னு முந்தா நாள் வரைக்கும் என் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு நேத்திலேருந்து அவனை விடவே மாட்டேன், சட்டை பட்டன்லாம் கிழிச்சு விட்ருவாங்கிற அளவுக்கு இறங்கி அடிக்கிறது அரசியல் ரீதியாக இல்லைங்கிறது தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் தனிப்பட்ட தாக்குதலாக அது மாறுது. அது அந்த ஸ்லாங் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அருவருப்பான ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு. உங்களுடைய ஆத்திரம்ங்கிறது அப்பட்டமாக வெளிப்படுது, அது அவசியம் இல்லை. அதாவது இதுவரைக்கும் நாத்தாக்கா திமுகங்கிற போட்டி வந்து நாத்தாக்கா தாவேக்கான்னு மாறுறது வந்து உங்களுக்கே அசிங்கம்.
திமுக மாதிரி ஒரு மாபெரும் கட்சியை ஒழிப்பதற்காக நான் வந்திருக்கேன், நான் விடமாட்டேன் அப்படின்னு நீங்கள் இறங்கி பேசும்பொழுது அதில் ஒரு கம்பீரம் இருந்துச்சு. ஆனால் நேற்று வந்த ஒரு பையன், அவருக்கு பெரிய கூட்டம் நிற்கிது பின்னால். அவர் நாளைக்கு என்னவா மாற போகிறாரு, அவருடைய அரசியல் முன்னெடுப்புகள் இருக்கும், எப்படி இருக்கும், அதை வந்து மக்கள் விரும்புவாங்களா, இல்லை ஒரே அடியாக நீ ஒரு நடிகன் தாயா, உனக்கு சுத்தமாக அறிவே இல்லைன்னு பிடிச்சி தள்ளி விட்டு போக போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நேற்று கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் பல தவறுகள் செஞ்சுருக்கலாம், புரியாத தவறுகளாக இருக்கலாம். அதை புரிய வைக்கிற இடத்துல தானே நீங்கள் இருக்கீங்க. vijay என்ன உங்கள் கை கட்டாத தூரத்தில் இருக்கிற ஒரு நபரா? ஃபோனை போட்டு என்ன தம்பி இப்படி கொஞ்சம் புரியாமல் பேசிட்டு இருங்க, அந்த மாநாடு நடந்து முடிந்த மறுநாளே நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கலாமே, தம்பி உங்கள் கொள்கைகள் தவறாக இருக்குது, உங்கள் கருத்துக்கள் தவறாக இருக்குது, நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இன்னன்னது இப்படி இப்படி இருக்கணும். ஏன்னா இதற்கு முன்பு நீங்கள் பலமுறை அவரை சந்திச்சிருக்கீங்க, பலமுறை உங்கள் அரசியல் கருத்துக்களை அவர்கிட்ட சொல்லியிருக்கீங்க. எப்படி உரிமையோடு அதை நீங்கள் அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்களோ அதே உரிமை அந்த மாநாட்டுக்கு பிறகு உங்களுக்கு இருக்குன்னு தானே. அவர் மேடையில் பேசுனது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உங்களை வந்து அவர் காயப்படுத்திட்டார், அதை நான் உணர்றேன். அந்த அந்த ஸ்லாங்கு, அவர் பேசின பாடி லாங்குவேஜ், அது எல்லாமே நேரடியாக சீமானை குற்றம் சாட்டியது மாதிரி தான் இருந்துச்சு. சீமானை சொல்வது போல தான் இருந்துச்சு. அந்த ஆத்திரம் ஒரு அரசியல் தலைவருக்கு வரக்கூடாது, அதைத்தான் நீங்கள் கவனிக்கணும். ஒரு சாதாரண தொண்டனுக்கு வந்து அவன் கட் அவுட்டில் கல் எடுத்து அடிஞ்சான்னா அது வேற. ஆனால் ஒரு தலைவராக அறியப்பட்டவர், அவருக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. பட்டீர்னு மறுநாள்லேருந்து பொங்கி எழுந்து அடி என்ன அடிப்பதற்கு பின்னால் என்ன இருக்குன்னு மக்கள் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை திமுக மறைமுகமாக உங்களோடு கைகோர்த்து விட்டதாங்கிற அளவுக்கு இன்னைக்கு பேச்சுக்கள் பலமாக இருக்குது. அதை இன்னும் உறுதிப்படுத்துவது போல இருக்குது. சமீபத்தில் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் அதுதான் இந்த உலக வெற்றி கழகமாக மாறி நிற்கிது. seeman பேசுவது கூட ஒரு பக்கம் நம்ம ஏற்றுக்கலாம். அவர் வந்து விடமாட்டேன், அரசியலில் ஒன்றும் விடமாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் சீமானுடைய தளபதிகள்னு சொல்லப்படுகிற துரைமுருகன் போன்றவர்கள் பேசுவதெல்லாம் கேட்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அதாவது உச்சரிக்கக்கூடாத வார்த்தையெல்லாம் உச்சரிக்கிறார். அப்போ எவ்வளவு பெரிய ஆத்திரம் உங்களுக்கு இருக்குங்கிறத நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. அதாவது ஒரு பொதுவெளியில் ஒரு கட்சியை பற்றியோ அல்லது ஒரு நடிகரை பற்றியோ பேசும் பொழுது குறைந்தபட்ச நாகரிகத்தை துரைமுருகன் போன்றவர்கள் கவனிக்கணும். இப்போ சாட்டை துரைமுருகனை வந்து அவர் போடுற வீடியோவை தினந்தோறும் 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ அந்த 1.5 லட்சம் பேரும் அவர் சொல்கிற கருத்தை ஆதரித்து தானே பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு மரியாதை அவர் மேலே வச்சுருப்பாங்கல்ல. அப்போ அந்த மரியாதையை குலைப்பது போல் சில வார்த்தைகளை அவர் பயன்படுத்துறதுங்கிறது வந்து ஒரு நாளாந்திர பேச்சாளர் லெவலுக்கு இருக்குது. அது வந்து கவர்வது என்பது வேறு, அதை வந்து அதை கேவலமாக பேசுறதுங்கிறது ரொம்ப வேறு. அந்த வார்த்தைகளில் இருக்கிற கேவலம் இருக்குல்ல, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் போகிற போக்கில் இவங்க ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருக்காங்க. Ajith ரசிகர்களை தன் பக்கம் இருக்கணும், ஏன்னா vijay போயிட்டாரு, அடுத்து Ajith ரசிகர்கள் தான் நமக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம் தமிழர் மட்டுமல்ல, அநேகமாக திமுக உட்பட எல்லா கட்சிகளுமே வந்திருக்கு. திடீர்னு துணை முதலமைச்சர் Ajith துக்கு வாழ்த்து சொல்கிறாரு, அவருக்கு ஒரு ட்விட்டை போடுறாரு. அது என்ன கணக்குன்னு நமக்கு புரியல. இவ்வளவு நாள் Ajith அவங்க கண்ணுக்கே தென்படலை. ஆனால் திடீர்னு வந்து vijay கட்சி ஆரம்பிச்சோடனே Ajith துக்கு வாழ்த்து சொல்வதுங்கிறது அவருடைய ரசிகர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலை. அதைத்தான் கிட்டத்தட்ட நாம் தமிழரும் செய்தோங்கிற ஒரு அச்சம் வருது. என்ன ஒரு விஷயம் நாம் பேச போகிறோம்னாலும் அது உண்மையாக பொய்யான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். துரைமுருகன், sattai duraimurugan சொல்கிறாரு, வெள்ளம் வந்தபோது Ajith வந்து தன் வீட்டு கதவை திறந்து விட்டார், மக்கள்லாம் அங்கே வந்து தங்கிக்க சொல்லி அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளவு அப்பட்டமான பொய் அது. அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைங்கிறத நான் எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் மட்டுமல்ல, இன்னும் சில பேர் பேசிகிட்டே இருக்கோம். அது நடக்கவே இல்லை. அது ஒரு ஃபோட்டோஷாப், Ajith தினுடைய ரசிகன் செஞ்ச ஒரு ஃபோட்டோஷாப் அது. Ajith வந்து Ajith வீட்டுக்கு ஒரு சினிமா சார்ந்த ஒரு தயாரிப்பாளரோ அல்லது ஒரு இயக்குனரோ Ajith துக்கு ஒரு இன்விடேஷன் வைக்கணும், வீட்டு திருமணத்திற்கோ அல்லது வேறு எதுக்கோ ஒரு இன்விடேஷன் வைக்கணும்னா கூட அவரை நேரில் பார்த்து வைக்க முடியாதுங்கிறது தான் நிலைமை. அதுதான் உண்மை. நீங்கள் வாட்ச்மேன் கூட வாங்கி வைக்க மாட்டான். நீங்கள் வாட்ச்மேன்ட்ட கொண்டு போய் இந்த அழைப்புதழை கொடுத்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்கன்னுவான். அதுதான் Ajith வீட்டில் இன்றைக்கி நடக்கிறது. வாசலில் வச்சுட்டு வந்த ஆள்லாம் எனக்கு தெரியும். இன்றைக்கி சென்னையில் வந்து ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் நடத்திட்டு இருக்கார் ஒருத்தர். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு 200 பிரான்ச் இருக்குது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அவர். அவர் தீவிரமான Ajith ரசிகர். அவருக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் Ajith எப்படியாவது நம்ம திருமணத்துக்கு வந்துட மாட்டாரான்னு ஒரு ஆசை, எப்படி எப்படியோ ட்ரை பண்ணார். கடைசியில் எதுவுமே செட் ஆகலை. Ajith வீட்டு வாட்ச்மேன்ட்டை கொடுத்துடலான்ட்டு போனால் வாட்ச்மேன் அந்த இன்விடேஷனை வாங்கவே இல்லை. வாசலில் வச்சுட்டு வந்தார். அவர் வரமாட்டாருன்னு தெரியும், யாரும் கவனிக்க போகிறதில்ல, கூட்டி தள்ள போகிறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஆத்மார்த்தமாக நம்ம ஒரு விஷயம் செய்வோம்னு வாசலில் வச்சுட்டு வந்தார். இதுதான் யதார்த்தம். அவர் எப்படி வீட்டை திறந்து விட்டு ஒரு 1000 பேர் அங்கே தங்க வைப்பார்? இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் sattai duraimurugan பேசுறதுங்கிறது அப்பட்டமான ஜால்ரா. இது என்னென்னா அதுக்கு உள்ளார ஒரு கணக்கு இருக்குது. Ajith ரசிகர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு வேலையை நாம் தமிழர் செய்தோன்னு நான் அசிங்கப்படுறேன். உள்ளபடியே எனக்கு வந்து அண்ணன் seeman மீது ஒரு மிகுந்த மரியாதை உண்ட ஒரு பேச்சுக்களெல்லாம் நான் ரொம்ப ரசிக்கிறவன். இவ்வளவு கீழே இறங்கி போகணுமா? vijay எதிர்க்கணுங்கிறதுக்காக இல்லாத ஒரு பொய்யை சொல்லி Ajith ரசிகர்களுடைய கவனத்தை உங்கள் பக்கம் இருக்கணுமா என்ன? அப்படி ஒரு அரசியல் கட்சி நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கருத்துக்கள்ங்கிறது வேற, கருத்தியல் ரீதியாக மோதுவதுங்கிறது வேற. அதை விட்டுட்டு நேற்று வரைக்கும் விஜயனுடைய முந்தைய 4 படங்கள் மிகப்பெரிய வெற்றின்லாம் சொல்லிவிட்டு திடீர்னு 4 குப்பை தயாரிப்பாளர்லாம் ரோட்டில் வந்துட்டான்னு சொல்லிகிட்டு இருக்காரு. 2 வீடியோ எடுத்து போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு அசிங்கம். sattai duraimurugan வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போட்டாருன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இவ்வளவு பெரிய இயக்கத்தை ஒரு ஆளாக அன்னைக்கு கட்டி இழுத்துட்டு வந்திருக்கிறாரு seeman. எங்கே போனாலும் அந்த நான் என் கால்களை நம்பி தான் பயணிக்கிறேன்னு அவர் சொல்கிறாரு. வர்ற கூட்டமெல்லாம் அவர் ஒருவரின் பேச்சை கேட்டுக்க தான் அவ்வளோ பெரிய கூட்டம் வருது. இன்னைக்கு அந்த கூட்டமும் இன்றைக்கும் அந்த கூட்டம் வருது. அது வந்து ஓட்டா மாறுமான்னு நமக்கு தெரியாது. பல ஊர்களில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தவெகவுக்கு மாறுவதுங்கிறது ரொம்ப இயல்பாக நடக்குது. இந்த ஆத்திரம் தான் அவர்களை இன்னும் கொந்தளிக்க வைத்திருக்குங்கிறது தான் உண்மை. அதற்காக கட்சியை தேடி வருகிறவர்களை வராதுன்னு சொல்ல முடியாது இல்லை. அப்போ வருகிறவர்களை சேர்த்து கொண்டாக வேண்டும்ங்கிற சூழலில் அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. உள்ளபடியே திமுகவோ அதிமுகவோ அல்லது மற்ற மற்ற கட்சிகள்லையோ தன் கட்சியிலிருந்து ஒரு தொண்டன் போனால் கூட அவனை கன்வின்ஸ் பண்ணுகிற வேலையை தான் எல்லா கட்சியும் பார்த்துருக்கு. எனக்கு நல்லாவே தெரியும், பல திமுகவை சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியேறும் பொழுது அன்றைக்கி நான் டி ராஜேந்தர்கிட்ட இருந்தேன். டி ராஜேந்தரை நேரில் வந்து சந்தித்து எப்படியாவது நம்ம கட்சிக்கு வாங்க பலப்படுத்தலாம் அப்படின்னு பேசுனதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அப்படி வந்து கட்சியிலிருந்து ஒருவர் வெளியேறினால் அவரை எப்படியாவது உள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகளை தான் செய்வாங்களே தவிர, வந்தாவா வராட்டி போ, எனக்கு இருக்கிறவன் போதும், நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசும் பொழுது மிச்சம் இருக்கிற கொஞ்சம் பேரும் டென்ஷன் ஆகி கட்சியை விட்டு வெளியில் போயிடுவான். ஸோ இதுதான் நடக்க போகுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேற ஏதோ ஒரு அஜெண்டா vijay எதிர்ப்பதில் இருப்பதாகத்தான் நமக்கு தெரியுது. மக்களும் அதைத்தான் பேசுகிறாங்க. ஏன்னா என்னைக்கோ முடிஞ்சு போச்சு மாநாடு, என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. அவர் ஒரு கருத்தை சொன்னார், அந்த கருத்துக்கு நேரெதிராக இன்னொரு கருத்தை சொன்னீங்க, முடிஞ்சு போச்சு. போகிற இடமெல்லாம் விஜயை வம்படியாக சட்டையை பிடிச்சி இழுத்து பட்டனை கிழிக்கிற வேலையை தொடர்ந்து செய்வதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியல. நாளை அரசியலில் நாம் தமிழரும் தவெகவும் தான் நிற்க போகுது, பாக்கி எல்லா கட்சியும் மண்ணா போக போகுது அப்படிங்கிற நோக்கத்தோடு நாத்தாக்கா செயல்படுதாங்கிறதும் நமக்கு புரியல. ஆனால் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது நடந்து விடுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா, அண்ணன் seeman வந்து தனக்கு நெருக்கமான பலர்கிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் vijay எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அந்த தொகுதியில் விஜயை எதிர்த்து நான் நிற்பேன் அப்படிங்கிறது தான் அவர் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஒருவேளை அப்படி நடந்ததுன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய வாராக மாறும். அந்த நேரத்திலாவது வார்த்தைகளை கண்ணியத்தோடு பயன்படுத்தணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். sattai duraimurugan போன்ற seeman அண்ணனுடைய தளபதிகள் நிச்சயமாக நாவடக்கத்தோடு பேசணும். அப்படி இல்லைன்னா அது வந்து அவருக்கு அது பாதிப்பு கிடையாது, நாம் தமிழருக்கு பாதிப்பு. ஏன்னா ஆரம்ப காலத்திலிருந்து அவர்கள் பேசுவதுங்கிறது ஒரு கண்ணியத்திற்குரிய அரசியலாக தான் இருக்குது. நான் என்னென்னது பண்ணுவேன், இப்படி இப்படி பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது குறித்து நிறைய தர்க்கங்கள் இங்கே இருக்குது. என்னப்பா அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டோம்னா அப்படி ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. அது நீங்கள் தனி தமிழ்நாடு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். நீங்கள் ஒன்றிய அரசுகிட்ட தான் எல்லாத்துக்கும் கையேந்துகிற சூழல் இன்றைக்கி இருக்குது. அது இல்லாமல் ஒரு அரசாங்கத்தை நடத்தணும்னா டாஸ்மாக் தேவைப்படுது. நீங்கள் பத்திரப்பதிவு துறையில் கண்ணாபின்னான்னு ஸ்டாம்பு ரேட்லாம் ஏற்ற வேண்டியதாக இருக்குது. இன்னும் பல வகைகளில் மக்கள்கிட்டேருந்து சுரண்ட வேண்டியதாக இருக்குது. சொத்து வரியெல்லாம் ஏற்ற வேண்டியதாக இருக்குது. ஸோ அவ்வளவும் பண்ணி தான் இந்த கவர்மெண்ட்டை இவங்க ரன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அங்கே ஜிஎஸ்டி போன தொகையிலேருந்து பாதி கூட திரும்பி வர மாட்டாங்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எல்லாத்துக்கும் மத்திய அரசோடு கையேந்தி கையேந்தி தான் கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நான் இது பண்ணிவிடுவேன், அது பண்ணிவிடுவேன், அதை புரட்டிடுவேன், இதை குப்புற தள்ளிடுவேன் அப்படின்னு பேசுவதெல்லாம் சும்மா ஏட்டளவில் பேச்சளவில் தான் சுவாரஸ்யமாக இருக்குமே தவிர, ஒன்றிய அரசுன்னு ஒன்று இருக்குது, எல்லா பவரும் அது கையில் தான் இருக்குங்கிறதே தெரியாமல் seeman பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் வெறும் பேச்சளவில் இந்த கட்சி அப்படியே நகர்ந்து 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 கடைசியில் காணாமலே போயிடும். சீமான்கிற ஒரு நபருக்காக தான் இவ்வளோ கூட்டமும் அங்கே கூடிக்கிட்டு இருக்கே தவிர, அவர் கத்தி கத்தி டயர்டாகி இன்னொரு 20 வருஷத்தில் அப்படியே வேண்டாம்ப்பா அப்படின்னு உட்காந்துட்டாருன்னா நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியே இல்லாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. என் கொள்கையோடு அவன் ஒத்து வர மாட்டான், என் கொள்கையோட இந்த கட்சி ஒத்து வர மாட்டாங்குதுன்னா நீங்கள் வச்சுருக்கிற கொள்கையோடு ஒரு கட்சியும் ஒத்து வர முடியாது. அதுதான் உண்மை. அப்போது அதிகாரத்திற்கு வராத ஒரு கட்சி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அதனால் வெறும் பேச்சு தான். நீங்கள் அதிகாரத்துக்கு வந்து ஒரு சைன் பண்ணால் தானே நீங்கள் நினச்சதை நடத்த முடியும். நீங்கள் அந்த இடத்துக்கே வரலையே, ஒரு கவுன்சிலர் இடத்துக்கே நீங்கள் வரலையே. யாரோடையும் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னா கட்சிக்காரன் எப்படி கட்சியில் இருப்பான்? வெளியேறி தான் போவான், vijay கட்சிக்கு தான் போவான். அப்போது ஒரு சின்ன பையன், அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு பையன் கூட்டணி வைக்கலன்னா நம்ம தேர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல் மாநாட்டிலே கூட்டணின்னு பேசும் பொழுது அதை அறிவாக பார்ப்பீங்களா அல்லது அறிவீனம்னு பார்ப்பீங்களா? ஸோ அப்படி போயிட்டுருக்கு சூழல். வந்து மிகப்பெரிய கட்சிகளானா திமுக அண்ணா திமுகவே கூட்டணி வைக்காமல் கதை நகராதுங்கிற சூழல் வந்துக்கிட்டு இருக்கு. நான் தனியாக நிற்பேன், தனியாக நிற்பேன், தனியாக நிற்பேன்னா 6000 600ஆகவும், 600 60ஆகவும், 60 6ஆகவும் கடைசியில் நம்ம மட்டும்தான் தனியாக நிற்கணும்.